ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அரவணும் ராகு ஐயனே போற்றி, கரவாதருள்வாய் கஷ்டங்கள் நீக்கி ஆக அருள்புரி அனைத்திலும் வெற்றி ராகு கனியே ரம்யா போற்றி. கேது தேவே கீர்த்தி தரவே பாதம் போற்றி பாபம் தீர்ப்பாய் வாதம் வம்பு வழக்குகள் என்று கேது தேவே கேண்மையாய் ரட்சி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் Vedha Jothidar Prakash Narasimhanin அன்பான வணக்கங்கள். ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். அது என்ன சார் ராகு கேது பெயர்ச்சி, அது வந்து ஒரிஜினலாக நடக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ராகு கேது பெயர்ச்சிங்கிறது வந்து ஒரிஜினலாக நடக்கிறதோட அது வந்து சாயா கிரகங்கள், ராகுவும் சரி கேதுவும் சரி ஷேடோ பிளானட்ஸ். இந்த ஷேடோ பிளானட்ஸோடைய பெயர்ச்சி வந்து எப்போ நடக்கும் அப்படின்னா, சூரியனும் சந்திரனும் அந்தந்த கிரகங்களுடைய இடம் பரிமாற்றம் ஏற்படுகின்ற பொழுதுதான். அதாவது ராகு இருக்கிற இடத்துலேருந்து சில இடத்துல வரும்பொழுது இந்த ராகு கேது பயிற்சியெல்லாம் நடக்கும். ராகுனா என்ன, கேதுனா என்ன, இந்த சாமி கதையெல்லாம் விட்டுருவோம். அதாவது கிருஷ்ணர் வந்து பாயசம் கொடுத்தாரு, அதாவது ஜீவாமிர்தம் கொடுத்தாரு, அதை சாப்பிட்றதுல அசுரர்கள் ஏமாத்தி வாங்கிட்டு அவங்களை வந்து சூரியனும் சந்திரனும் காட்டி கொடுத்துட்டாங்க. இந்த கதையெல்லாம் விட்டுருவோம். சயின்டிஃபிக்காக என்ன அப்படின்னு கேட்டால், இந்த ராகு அப்படிங்கிறது வந்து சூரியனை மறைக்கக்கூடிய, சூரியன் சூரிய கிரகணம் ஏற்படுகின்ற நாளில் வரும். இதை நீங்கள் இப்போ புரிஞ்சுக்கலாம். ராகு சூரியனை மறைக்கக்கூடிய ஒரு நெகட்டிவ் எனர்ஜி, கேது சந்திரனை மறைக்கக்கூடிய ஒரு நெகட்டிவ் எனர்ஜி. இந்த இரண்டு எனர்ஜிகளும் வருஷத்துக்கு ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை ஆன்டி கிளாக் வைஸ்ல டிராவல் பண்ணுவாங்க. இந்த ஆன்டி கிளாக் வைஸ்ல டிராவல் பண்ணும்போது தான் சந்திரனோ சூரியனோ அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு வரும்பொழுது சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் இதெல்லாம் ஏற்படுறது. இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு தனி கேரக்டர்னு கிடையாது. இந்த ராகுவுக்கும் சரி கேதுவுக்கும் சரி தனி கேரக்டர் கிடையாது. உங்க ஜாதகத்துல அந்த ராகு கேதுக்கள் எந்த கட்டத்துல இருக்காங்களோ அந்த அதிபதிக்கு உண்டான கேரக்டர் மட்டுமல்லாமல் இப்ப கோச்சாரத்துல அந்த கிரகங்களுடைய அந்த ராகு எந்த இடத்துக்கு வராரோ அந்த இடத்தினுடைய அதிபதியுடைய கேரக்டர் என்னவோ அதை மிகைப்படுத்தி கொடுப்பதோ அல்லது தாழ்த்தி குறைத்து கொடுப்பதற்கோ இவர்களுக்கு பலம் கொடுத்திருக்காங்க.
ஸோ அதனால இந்த ராகு கேது பெயர்ச்சின்னு தனியாக பார்க்கக்கூடாது. இந்த ராகு கேது பெயர்ச்சியை உங்க ஜாதகத்தையும் இப்ப கோச்சாரத்துல ராகு வந்து குரு குருவோட வீடான மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகுறாரு. கேது வந்து கன்னி புதனுடைய வீடான கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகுறாரு. ஸோ இப்போ சூரியன் மற்றும் சனி ஆகிய இரு கிரகங்களுடைய பவரை பொறுத்து தான் இந்த ராகு கேதுக்களுடைய பவரும் ஜாஸ்தியாகவோ குறைவாகவோ இருக்கும். சரி சார், இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்ப நடக்கிறது, எங்க நடக்கிறது, எந்த ராசிக்கு போறாங்க அப்படின்னு கேட்டா, ராகு கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு ராகு மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பின்னோக்கி நகர்றாரு. ஸோ இதனால எத்தனை வருஷம் இங்க இருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு மாதங்கள் ஒரு ராசியில இருப்பாங்க இந்த ராகுவும் கேதுவும். இவங்க ரெண்டு பேருமே ஆப்போசிட் பிளானட்ஸ். ராகு எங்க இருக்காரோ அதுக்கு நேர் ஒன் எயிட்டி டிகிரிஸ்ல தான் கேது இருப்பாரு. இங்க எத்தனை வருஷம் கும்பராசிலையும் ராகுவும் கேது வந்து சிம்ம ராசியில இருப்பாருன்னா டிசம்பர் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை அவங்க ரெண்டு பேரும் அங்க இருப்பாங்க. டிசம்பர் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ராகு வந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆவாரு, கேது வந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆவாரு. இந்த ராகு கேதுக்கள் சில இடங்கள்ல இருந்தா எப்பவுமே நல்லதுதான் பண்ணுவாங்க. அந்த நல்லது பண்ணக்கூடிய இடங்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு சரி கேதுவும் சரி மூணு ஆறு பதினொன்னு இந்த மூன்று இடங்கள்ல இருந்தா, இந்த மூன்று இடங்கள்ல ராகு கேது மட்டும் இல்லை, மூன்று ஆறு பதினொன்னு ஆகிய இடங்கள்ல ராகு கேது செவ்வாய் குரு புதன் இப்படி எந்த கிரகங்கள், சுக்கிரன், இந்த மாதிரி எந்த கிரகங்கள் பதினொன்னாம் இடத்துக்கோ மூன்றாம் இடத்திற்கோ ஆறாம் இடத்திற்கோ வந்தா நல்லது மட்டுமே பண்ணுவார்கள். ஆனா இந்த கிரகங்கள்ல உங்களுடைய ராசிநாதனா அல்லது லக்னாதிபதியோ இருந்ததுன்னா அந்த மூன்றாம் இடத்துல மறையக்கூடாது, அவ்வளவுதானே தவிர மற்றபடி இந்த மூன்று ஆறு பதினொன்னு ஆகிய இடங்கள்ல எந்த கிரகங்கள் வந்தாலும் நல்லது மட்டுமே பண்ணுவார்கள். எப்படி இப்போ வந்து ரிஷபராசிக்கு சனி பெயர்ச்சிங்கிறது வந்து லாபத்தை தரும்னு சொல்றோம் பதினொன்னாம் இடத்துக்கு வர்றதுனால, அது மாதிரி இந்த ராகு கேது பெயர்ச்சி யாருக்கெல்லாம் பதினொன்னாம் இடத்துக்கு வராங்களோ அவர்களுக்கு நற்பலன்கள் மட்டுமே ஏற்படும். அந்த நற்பலன்கள் எப்படி கொடுப்பாங்கன்னா த்ரூ அந்த அந்த இடத்த அதிபதி உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கிற மாதிரி கொடுப்பாரு. இப்போ எந்த இடத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு வந்து ஒன்று இரண்டு நான்கு ஐந்து ஏழு எட்டு ஒன்பது பத்து பன்னெண்டு இந்த இடங்கள்ல இருந்தா உங்களுக்கு சங்கடமான பலன்களை ஏற்படுத்துவார்கள். இதுவும் கிட்டத்தட்ட சனி பகவானுக்கு ஈக்குவலண்டான பலன் தான். ஸோ அதனால ராகு வந்து ஆல்மோஸ்ட் சனி கொடுக்கக்கூடிய பலனை கொடுப்பாரு. அதனால ராகு உங்களுக்கு யோகாதிபதியாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்போ இந்த வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு ஒவ்வொரு ராசிக்கும் பன்னெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போறாரு அப்படிங்கிறத இப்போ வரக்கூடிய அடுத்த பன்னெண்டு எபிசோட்ஸ்ல நம்ம சொல்ல போறோம்.
இதன் மூலமாக இந்த ராகு கேது பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்ன நடக்கும்னா, குடும்பத்துல வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நிறைய வீட்டுல வந்து வம்ச விருத்தி வராம இருக்கிறதுன்னா அதுக்கு காரணமே இந்த ராகு கேது தான். இந்த ராகு கேது ஒழுங்கா இல்லை அப்படின்னா வம்ச விருத்தி ஏற்படுறதுல தாமதம் ஏற்படும், இல்லை தடை ஏற்படும். ஸோ அதனால உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி நடக்கும் பொழுது நீங்க உங்களுடைய ராசிக்கு சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை மட்டுமல்லாமல் சனி பகவானுக்கு சொல்லப்பட்டுள்ள சனி பயிற்சிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களையும் குரு பயிற்சிக்கு சொல்லப்பட்ட பரிகாரங்களையும் இணைந்து செய்வதன் மூலமாக இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு நற்பலன்களை தருவார்கள். அடுத்த வரக்கூடிய பன்னெண்டு எபிசோட்ஸும் உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கும் எபிசோட்ஸாக இருக்கட்டும். நல்ல பலன்கள் உங்களுக்கு உருவாகட்டும், வளரட்டும். வாழ்க வளமுடன்.